சுட சுட மட்டன் குருமா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குருமா, மட்டன் குழம்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசையோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் ஒரு வாட்டி கழுவிட்டு வச்சுருக்கேன். நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு அரைக்கும் போது நீங்கள் அரை கப்பு இஞ்சினா அரை கப்பு பூண்டு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு பட்டை போட்டிருக்கேன். அளவை பொறுத்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்து வரும், அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அஞ்சாறு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரை உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு. இது மொத்தமாக எல்லாம் நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். காஞ்சிடுச்சு. கலந்து வச்சுருக்க மட்டனை போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். மட்டன் நல்லா இந்த அளவு வதங்கிருச்சு. இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். போதும். இந்த அளவுக்கு இந்த அளவு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடுங்க. இப்போ நல்லா வெந்து வரும். மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை தாளிச்சிக்கலாம். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி மீடியமான சைஸில் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன முருங்கைக்காய் எல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கியதும் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம்.
வீட்டு குழம்பு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். நான் மூணு விசில் விட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா கறி சூப்பராக பஞ்சு போல் வெந்துருச்சு. அவங்கவுங்க குக்கரை பொறுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெறும்னா மட்டனை மட்டும் தண்ணி இல்லாமல் வெறும் மட்டன் மட்டும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியோட மட்டன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கியிருக்கு. இப்போ வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச மட்டன் தண்ணி அவ்வளோதான். இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. கால் மூடி தேங்காய் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போது தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திக்னஸ் வந்து இந்த அளவே போதும் அப்படின்னா இப்படியே விட்டுருங்க. இப்படி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு புதினா இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மட்டன் குழம்பு சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதோடு வேணாலுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.